புதுச்சேரியை இந்தியாவோடு இணைக்கச் செய்த கீழூர், வரலாற்றை புரட்டி போட்ட கீழூர். வணக்கம் நேயர்களே, நீங்கள் காண்பது தமிழ்நாடு புதுச்சேரி எல்லை கிராமத்தை. இதையொட்டி இருப்பது இந்திய வரலாற்றையே புரட்டி போட்ட புதுச்சேரி மாநிலத்தின் கீழூர் கிராமம். இங்கே இரு மாநில எல்லையில் புதுச்சேரியின் பெருமைமிகு வரலாற்றை தாங்கி நிற்கிறது கீழூர் நினைவு மண்டபம். இன்றைய புதுச்சேரி மாநிலத்தின் கீழூர் கிராமம் மட்டும் வாக்கெடுப்பில் இந்தியாவிற்கு சாதகமாக இல்லை என்றால் இன்றைய புதுச்சேரி மாநிலம் france நாட்டின் ஒரு பகுதியாகவே இருந்திருக்கும். பாஸ்போர்ட், விசா இருந்தால் மட்டுமே நம்மால் புதுச்சேரி சென்று வர வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இத்தனை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கீழூர் இன்னமும் வெளி உலகிற்கு தெரியாமல் இருப்பது வருத்தத்திற்குரியது. வாருங்கள், இந்திய பிரெஞ்சு வரலாற்றையே புரட்டி போட்ட அந்த கீழூர் எங்கே இருக்கிறது, அதன் முக்கியத்துவம் என்ன, அங்கு நடந்த வரலாற்று சம்பவங்கள் என்னென்ன, அதை அறிய நேரில் சென்றோம். அந்த விவரங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்தின. அவற்றை படக்காட்சிகளோடு தெரிவிப்பதே இந்த பதிவு. வாருங்கள், கீழூர் செல்வோம். இந்த கீழூர் கிராமம் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்தில் அமைந்திருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் கீழூர் உள்ளது. இன்றைய புதுச்சேரியின் யூனியன் பிரதேசத்தின் தனித்துவமும் விடுதலையும் எளிதில் கிடைத்துவிடவில்லை. இந்த புதுச்சேரியின் பெருமையையும் வலிகளையும் வரலாற்றையும் இந்த இனிய தருணத்தில் சற்று சுருக்கமாக அறிய வேண்டியது அவசியமானது. புதுச்சேரி தொன்மையான வரலாற்று புகழ்பெற்ற நகரமாகும். ஆன்மீகம் தழைத்தோங்கும் பூமியாகவும் இது விளங்குகின்றது. இதன் புராண பெயர் வேதபுரி என்பதாகும். இதனை இந்நகரில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலய தல வரலாறு உறுதி செய்கின்றது. அதுபோல சிறந்த வாணிப மையமாகவும் இது திகழ்ந்துள்ளது. வரலாற்று ஆய்வாளர் தாலமி குறிப்புகளால் சோழ மண்டல கரையில் உள்ள காவேரிப்பட்டினம் பொதுக்கே என்ற துறைமுகத்தை பற்றி அறிய முடிகிறது. பொதுக்கே என்பது இன்றைய புதுச்சேரி நகரமாகும். இதனை புதுச்சேரி புறநகரில் அமைந்துள்ள அரிக்கமேடு அகழ்வாய்வுகள் உறுதி செய்கின்றன. அரிக்கமேட்டில் ரோமானிய, அரேபிய, சீன நாணயங்கள் கிடைத்துள்ளன. இதனால் பண்டை காலத்தில் புதுச்சேரிக்கு மேலை மற்றும் கீழை நாடுகளுடன் வணிக தொடர்பு இருந்ததை அறிய முடிகிறது. புதுச்சேரி பகுதியை சோழர்கள், ராஷ்டிரகூடர்கள், பல்லவர்கள் ஆட்சி செய்தனர். அதன் பிறகு அந்நியர்களின் ஆதிக்க பூமியாக புதுச்சேரி விளங்கியது. 1618ஆம் ஆண்டில் டச்சுக்காரர்களும் 1624ஆம் ஆண்டில் டேனிஷ்காரர்களும் புதுச்சேரியில் காலடி வைத்தனர். 50 ஆண்டுகள் கழித்து பிரெஞ்சுக்காரர்கள் தங்கள் ஆதிக்கத்தை துவக்கினர். 1693 முதல் 1700 வரை டச்சுக்காரர்கள் ஆட்சி நடந்தது. பிறகு 1815 வரை பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் புதுச்சேரியை கைப்பற்றி மாறி மாறி ஆட்சி செய்து வந்தனர். இதன் பின்பு 1815 முதல் 1954ஆம் ஆண்டு வரை பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சியே தொடர்ந்தது.
இந்நிலையில் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை எதிர்த்து சுதந்திர போராட்டம் வெடித்தது. அதனுடைய தாக்கம் புதுச்சேரியிலும் எதிரொலித்தது. இந்திய தேசிய தலைவர்கள் பலர் ஆங்கிலேயர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ள புதுச்சேரிக்குள் அடைக்கலம் புகுந்தனர். புதுச்சேரி மக்களும் பிரெஞ்சுக்காரர்களின் ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்று இந்தியாவில் தங்களை இணைத்துக் கொண்டு சுதந்திர காற்றை சுவாசிக்க விரும்பினர். இதன் விளைவாக புதுச்சேரியில் பிரெஞ்சு விடுதலை போராட்டம் தீவிரமடைந்தது. இரண்டாம் உலகப் போரால் ஏற்பட்ட நிதிநிலை காரணமாக பிரெஞ்சு இந்தியா மீது பிரெஞ்சு அரசு விதித்த புதிய வரிகள் சுதந்திர தீயில் எண்ணெயை ஊற்றியது. ஆட்சியாளர்களின் அடக்குமுறை, கட்சி தலைவர்களின் மீது எடுத்த நடவடிக்கைகள், தொழிலாளர்கள் மீது நடத்திய துப்பாக்கிச் சூடு போன்றவையால் மக்களிடம் சுதந்திர வேட்கை கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இந்திய சுதந்திர தினத்தன்று புதுச்சேரியில் ஒவ்வொரு ஊரிலும் பிரெஞ்சு கொடிகளை இறக்கிவிட்டு இந்திய தேசிய கொடிகளை பறக்கவிட வேண்டும் என்று தேசிய காங்கிரஸ் மற்றும் பிரெஞ்சு இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் தீர்மானித்தன. இதே சிந்தனை பிரெஞ்சு இந்தியாவின் பிற பகுதிகளிலும் எதிரொலித்தது. இதற்கிடையே 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திலிருந்து india விடுதலை பெற்றது. இந்திய விடுதலை திருநாள் அன்று பிரெஞ்சு இந்தியாவிலும் சுதந்திர போராட்ட கிளர்ச்சிகள் அதிகரித்தன. பிரெஞ்சு அரசின் அடக்குமுறைகளை மக்கள் எதிர்கொண்டனர். மக்களின் எழுச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் பிரெஞ்சு அரசு திணறியது. முடிவில் பிரச்சினைக்கு தீர்வு காண இந்திய தலைவர்களின் உதவியை அது நாடியது. குபேர் தலைமையிலான சோசியலிஸ்ட் கட்சி பிரெஞ்சு யூனியனுக்கு தன்னாட்சி வழங்க வேண்டும் என்று பாரிசுக்கு சென்று கோரிக்கை வைத்தது. மக்களின் வாக்கெடுப்புக்கு பின் தன்னாட்சி உரிமை வழங்குவதாக பிரெஞ்சு அரசு கூறியது. பிரெஞ்சு இந்திய போராட்டம் மந்த நிலை அடைந்ததால் அதனை தீவிரப்படுத்த பிரெஞ்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் திரு சுப்பையா அவர்கள் 1951இல் இந்திய பகுதியான கோட்டக்குப்பம், விழுப்புரம் போன்ற பகுதியில் விடுதலை முகாம் ஏற்படுத்தி இந்திய தலைவர்களின் வழிகாட்டுதலோடு விடுதலை போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். 1947 ஜூன் 19ஆம் தேதி இந்திய அரசு பிரெஞ்சு அரசும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே சந்திரநாகூரில் வாக்கெடுப்பு நடந்தது. பெரும்பான்மை மக்கள் விரும்பியபடி இந்தியாவோடு சந்திரநாகூர் இணைந்தது. இந்நிலையில் பிரெஞ்சு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் பிரெஞ்சு கொடி கீழே இறக்கிவிட்டு நமது இந்திய தேசிய கொடியை ஏற்றி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுதந்திர போராட்டம் பரவுவதைக் கண்ட பிரெஞ்சு அரசு கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொண்டது. இதனால் பிரெஞ்சு இந்திய பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறி இந்திய பகுதிகளுக்குள் தஞ்சமடைந்தனர். இந்த சமயத்தில் பிரெஞ்சு கவர்னர் மெனாருக்கும் சோசலிஸ்ட் கட்சி தலைவர் குபேருக்கும் இடையே ஏற்பட்ட மனத்தாங்கலால் குபேர் கட்சியினர் இந்திய ஆதரவாளர்களாக மாறிவிட்டனர். 1954 மார்ச் 9 இந்த கட்சியின் தலைவர்களும் 8 கொம்யூன் பஞ்சாயத்து சபை உறுப்பினர்களும் பிரெஞ்சுக்காரர்களை உடனடியாக வெளியேற்றிவிட்டு வாக்கெடுப்பு இல்லாமல் இந்தியாவில் இணைய வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வந்தனர். இதனால் புதுச்சேரி பிரெஞ்சு இந்தியா ஆலோசனை குழுவிலிருந்து குபேர் விலக்கப்பட்டு அவரை கைது செய்ய உத்தரவிட்டது.
இதனால் புதுச்சேரி மீண்டும் போர்க்களமானது. 1954 மே 8ஆம் தேதி அன்று மாஹே பகுதியைச் சேர்ந்த பந்தக்கல், பள்ளூர் கிராமங்கள் தன்னிச்சையாக சுதந்திர பிரகடனம் செய்து கொண்டன. மே 19 நெட்டப்பாக்கத்தில் 19 உறுப்பினர்களை கொண்ட பிரெஞ்சு இந்தியா விடுதலை சபை உருவானது. இதன் தலைவராக குபேர் இருந்தார். இந்த சபை பிரெஞ்சு அரசில் இருந்து விடுதலை பெற்ற பகுதிகளை நிர்வாகம் செய்தது. இதேபோல ஜூன் 27 ஏனாம் மக்கள் சுதந்திர பிரகடனம் செய்து தேசிய கொடியேற்றி பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டனர். பிரெஞ்சு இந்தியா தன்னிடமிருந்து கை நழுவுவதை உணர்ந்த பிரெஞ்சு அரசு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பாரிஸ் தேசிய சபையில் இந்த பிரச்சினை குறித்து விவாதித்தது. பிரெஞ்சு பகுதிகளை வாக்கெடுப்பின் அடிப்படையில் இந்தியாவுடன் இணைவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. அதன்படி 1954ஆம் ஆண்டு அக்டோபர் 18 புதுச்சேரி அருகே உள்ள kizhur கிராமத்திலே வரலாற்று சிறப்புமிக்க வாக்கெடுப்பு நடந்தது. 178 உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த வாக்கெடுப்பில் 171 பேர் இந்தியாவில் இணைவதற்கு ஆதரவு தெரிவித்து வாக்களித்தனர். கேவல் சிங் மேற்பார்வையில் இந்த வாக்கெடுப்பு நடந்தது. இந்த வாக்கெடுப்பை தொடர்ந்து கொள்கை அளவில் உரிமை மாற்ற ஒப்பந்தம் டெல்லியில் நடந்தது. இந்த உரிமை மாற்றம் பற்றிய ஒப்பந்தத்தில் பிரெஞ்சு தூதரும் இந்திய பிரதமர் நேருவும் கையெழுத்திட்டனர். இதனால் இன்றைய புதுச்சேரி பகுதிகளான புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பகுதிகள் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டன. அவை ஒருங்கிணைக்கப்பட்டு தனி யூனியன் பிரதேசமாக இந்தியாவுடன் கலந்து விடுதலை பெற்றது. இதனைத் தொடர்ந்து 1954 நவம்பர் 1ஆம் தேதி இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தது. புதுச்சேரியில் பிரெஞ்சு கொடி இறக்கப்பட்டு மூவர்ண தேசிய கொடி ஏற்றப்பட்டு அது பட்டோலி வீசி பறக்க துவங்கியது. மக்களும் மகிழ்ச்சியுடன் சுதந்திர காற்றை சுவாசித்தனர். இதனை புதுச்சேரி மக்களின் நினைவில் நிலைநிறுத்தும் விதமாகவும் kizhur மக்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் புதுச்சேரி அரசு 1972ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் நாளன்று கீழூரில் நினைவு சின்னத்தை உருவாக்கியது. இதனை மேதகு துணைநிலை ஆளுநர் திரு PT Jatti அவர்கள் மற்றும் மாண்புமிகு முதல்வர் திரு MOH Farooq அவர்கள் தலைமையில் உயரமான 4 மார்பிள் கல்லிலான தூண்கள் திறந்து வைக்கப்பட்டன. இத்தூண்களில் வாக்கெடுப்பிற்கு ஆதரவு வாக்களித்த 171 பேரின் பெயர்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. இதில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து மதத்தவர்களின் பெயர்களும் இடம்பெற்றிருப்பது வாக்களித்த அவர்களின் தேசப்பற்றினையும் மத நல்லிணக்கத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இது மட்டுமல்ல, இதையொட்டி அமைந்துள்ள எழிலான கொட்டகையில் நிழற்பட கண்காட்சி அமைந்துள்ளது. இதில் விடுதலை போராட்டத்திற்கு ஈடுபட்ட தலைவர்கள் பிரெஞ்சு நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் காட்சி, பிரெஞ்சு இந்திய விடுதலை அரசு அலுவலகம் நெட்டப்பாக்கம், பிரெஞ்சு இந்திய பகுதியான புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்துடன் இணைக்க வேண்டி எல்லையோர கிராமமான கீழூரில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் பங்கேற்பதற்காக தலைவர்கள் ஊர்வலமாக வரும் காட்சி, பிரெஞ்சு இந்திய பகுதியான புதுச்சேரியை இந்திய ஒன்றியத்துடன் இணைக்க வேண்டி எல்லையோர கிராமமான கீழூரில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு நடைபெற்ற வெற்றி விழா ஊர்வல காட்சி, திரு லாம்பர்ட் சரவணன் அவர்கள் பிரெஞ்சு தேசிய பேரவைக்கு 4 பிரெஞ்சு இந்திய குடியேற்ற பகுதிகளை இந்திய ஒன்றியத்துடன் இணைக்க கோரி தீர்மானம் ஒன்றினை அளித்தது. பிரெஞ்சு இந்திய விடுதலை அரசின் நடவடிக்கைகளை திரு RK Nehru, திரு கேவல் சிங் ஆகியோர் பார்வையிடும் காட்சி. புதுச்சேரி இணைப்பு ஒப்பந்தத்தில் திரு கேவல் சிங், திரு பியர் லேந்தி ஆகியோர் கையொப்பமிடும் காட்சி. பிரெஞ்சு ஆட்சி மாறிய பிறகு இந்திய மூவர்ண கொடி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் ஏற்றப்பட்ட காட்சி. புதுச்சேரி இணைப்பு ஒப்பந்தத்திற்கு பிறகு திரு கேவல் சிங் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளும் காட்சி. பிரெஞ்சு இந்திய விடுதலை இராணுவ அணிவகுப்பு மரியாதையை திரு ப முத்து கொமரப்ப ரெட்டியார் ஏற்றுக்கொள்ளும் காட்சி. இந்திய ஒன்றியத்துடன் புதுச்சேரி இணைந்த பிறகு முதன்முறையாக புதுச்சேரிக்கு வருகை தரும் பண்டிதர் jawaharlal nehruவுக்கு அளிக்கப்படும் உற்சாகமான வரவேற்பு காட்சி. இந்திய ஒன்றியத்துடன் புதுச்சேரி இணைந்த பிறகு நடைபெற்ற பிரதிநிதிகள் கூட்டத்தில் jawaharlal nehru உரையாற்றும் காட்சி. jawaharlal nehruவுடன் கேவல் சிங் மற்றும் மாகேவனுடைய முதல் நிர்வாகி IK Kumaran, French இந்திய அசம்பிளியின் தலைவர் திரு க பாலசுப்பிரமணியன் பிள்ளை அவர்கள், திரு இ குபேர், திரு முத்து கொமரப்ப ரெட்டியார், விடுதலை சுடர் திரு வெங்கடசுப்பா ரெட்டியார், இப்படி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள் காட்சிகள் அனைத்தும் ஓவியங்களாக எழிலாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நினைவிடத்தின் பார்வை நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி, மாலை 3 மணி முதல் மாலை 5 மணி வரை ஆகும். ஞாயிறு அரை நாள் மட்டும், திங்கட்கிழமை முழு விடுமுறை நாளாகும். இந்த நினைவிடத்தின் காப்பாளராக இருக்கும் பெண்மணி முகம் கோணாமல் பணிபுரிவது போற்றத்தக்கது. இந்த கீழூர் நினைவு மண்டபத்தையும் கண்காட்சி அரங்கையும் புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறை சிறப்பாக வடிவமைத்து பராமரித்து வருவதை நிச்சயம் பாராட்ட வேண்டும். இந்தியாவோடு பிரெஞ்சு ஆதிக்க புதுச்சேரியை இணைக்க மூல காரணமாக விளங்கும் கீழூர் நினைவு தூண்களையும் அதையொட்டி அமைந்துள்ள நிழற்பட கண்காட்சியும் வரலாற்று அரங்கையும் அவசியம் பார்க்க வேண்டும். கூடவே வருங்கால தலைமுறைகளாக விளங்கும் உங்கள் குழந்தைகளையும் மறக்காமல் அழைத்துச் செல்லுங்கள். அவர்களும் நம் புதுச்சேரியின் பெருமைகளை அறிய உதவுங்கள். இப்பதிவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இப்பதிவை அனுப்புங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.